Ma'al Hijrah Sirappu Nigazhchi வழங்குபவர் Moulana Alhafiz Ustaz Mohamed Hasan As-Sodaqi.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்கினிய நேயர் பெருமக்களே, மா அல் ஹிஜ்ரா என்ற சிறப்பு நிகழ்ச்சியிலே தங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். இவ்வினிய வேளையிலே நேயர்கள் அனைவருக்கும் இஸ்லாமிய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்பானவர்களே, ஹிஜ்ரா என்ற வார்த்தை மிகவும் விசாலமானது. அந்த சொல்லாடல் இஸ்லாமிய மார்க்கத்தின் முதுகெலும்பாய் இருக்கக்கூடிய ஒரு விடயம். ஹிஜ்ரா என்றால் என்ன? ஹிஜ்ரி 6ஆம் நூற்றாண்டின் மிகச்சிறந்த மார்க்க சட்ட வல்லுநராகவும் ஹதீஸ் கலை நிபுணராகவும் இருந்த இப்னு தகீகுல் ஈத் அவர்கள் ஹிஜ்ராவை 5 நிகழ்வுகளாக சொல்லுகிறார்கள். முதலாவது ஹிஜ்ரா அல் ஹிஜ்ரத்துல் ஊலா என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஹிஜ்ரா, அபிசீனிய மண்ணிற்கு முதன் முதலாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஏகத்துவ கொள்கை கொண்ட இஸ்லாமியர்கள் தன் வீடுகளையும் தன் இருப்பிடங்களையும் விட்டு வெளியேறி சென்ற அந்த நிகழ்ச்சி. இரண்டாவது ஹிஜ்ரத் மக்காவிலிருந்து மதினமா நகருக்கு எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் சஹாக்களுடனும் சென்ற அந்த ஹிஜ்ரத்துடைய நிகழ்ச்சி. இதை நாம் ஹிஜ்ரா வருடத்தினுடைய முக்கிய புள்ளியாக நாம் கொள்கின்றோமோ அந்த ஹிஜ்ரத்துடைய நிகழ்ச்சி. மூன்றாவது ஹிஜ்ரா, நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனமா நகரிலே இஸ்லாமிய பேரரசை நிறுவிய பிறகு அரபக தீபகற்பத்தின் பல்வேறு இடங்களிலே இருந்த இனக்குழுக்கள், கோத்திரங்கள், அவர்களில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மக்கள் தன் கிராமங்களையும் தன் கோத்திரத்தின் வசிப்பிடங்களையும் விட்டுவிட்டு நான் நபிகளாருடன் இனி இருக்க வேண்டும், இஸ்லாமிய சூழ்நிலையுடன் நான் வாழ வேண்டும் என்று தன் இருப்பிடங்களை விட்டுவிட்டு ஹிஜ்ரத் செய்து மதீனமா நகருக்கு வந்தது. நான்காவது ஹிஜ்ரத், மக்காவிலே வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு சென்ற பிறகு, மக்காவும் வெற்றி அடைந்த பிறகு, மக்காவிலே இஸ்லாமிய சூழ்நிலை இருந்தாலும் அதற்கு பிறகும் நான் நபிகளார் அவர்களின் மாநகரமான மதீனாவிற்கு சென்று இருக்க வேண்டும் என்று மக்கா நகரை அதற்கு பிறகும் துறந்து மதீனா மாநகருக்கு சென்ற ஹிஜ்ரத்துடைய நிகழ்ச்சி. இது இஸ்லாத்தினுடைய நான்காவது ஹிஜ்ரத். ஐந்தாவது ஹிஜ்ரா மிகவும் முக்கியமானது, ஒரு தனி மனிதனுடைய ஹிஜ்ரா. இப்னு தகீகுல் ஈத் அவர்கள் இந்த ஐந்தாவது ஹிஜ்ரா ஒரு மனிதனுடைய வாழ்வு முழுவதும் நிகழ்ந்து கொண்டே இருக்கும் என்கிறார்கள். ரியாது ஸாலிஹீன் என்ற ஹதீஸ் தொகுப்பின் விரிவுரையாளர் இந்த ஐந்தாவது ஹிஜ்ராவை மிகவும் அழகாக விளக்கமாக சொல்லுகிறார்கள். இந்த ஐந்தாவது ஹிஜ்ரா ஒரு மனிதன் தன் வாழ்வில் தன்னுடைய குணங்களிலிருந்து ஹிஜ்ரத் செய்வது, ஒரு மனிதன் தன் செயல்களிலிருந்து ஹிஜ்ரத் செய்வது, தன்னுடைய சூழ்நிலைகளிலிருந்து ஹிஜ்ரத் செய்வது என்ற இந்த அமைப்பு இருக்கின்றதே, எதை நாம் பொதுவாக ஹிஜ்ரா என்று ஒரு சொல்லாடலாக உபயோகிக்கின்றோமோ அதை ரியாது சாலிஹீனின் விரிவுரையாளர் மிக அழகாக மூன்றாக பிரித்துச் சொல்கிறார்.
முதலாவது ஹிஜ்ரத்துல் மகான், ஒரு இடத்தை விட்டு புலம்பெயர்ந்து செல்லுவது. சில நேரங்களிலே நாம் வாழும் சூழ்நிலைகள் நம்மை தவறு செய்ய வைக்கும். நாம் வாழக்கூடிய சூழ்நிலையிலே இறை கட்டளைகளை நிறைவேற்றுவதற்கு சிரமமான ஒரு வசிப்பிடங்களிலோ அல்லது அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் கொண்ட இருப்பிடங்களிலோ இருந்தால் அந்த நேரத்திலே அந்த இடத்தை விட்டு சிறந்த இடத்தை தேடிச் செல்வது ஹிஜ்ரத்துல் மகான் என்று சொல்கிறார்கள். இரண்டாவது ஹிஜ்ரத்துல் அமல். ஹிஜ்ரத்துல் அமல் என்றால் ஒரு மனிதன் தன்னுடைய செயல்பாடுகளில் பிறருக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய செயல்களை விட்டுவிட்டு சிறந்த செயல்களின் பக்கம் தன்னை முன்னோக்குவது, இது ஹிஜ்ரத்துல் அமல் என்று சொல்லப்படும். அதே போல ஹிஜ்ரத்துல் ஆமில் என்று மூன்றாவது ஒரு விஷயத்தை சொல்லுகிறார்கள் ரியாது சாலிஹீனின் விரிவுரையாளர். ஒரு மனிதன் அவனுடைய வசிப்பிடத்திலே பெரும்பாவங்களை மக்களுக்கு பொதுவாக செய்து பழகிவிட்டான் என்றால் அப்படிப்பட்ட ஒரு மனிதன் அங்கு பாவங்களிலிருந்து தௌபா செய்வது சிரமம். ஆகவே அவனை அறியாத வேறு ஒரு இடத்திற்கு சென்று அவன் தன்னுடைய வாழ்க்கையை சரி செய்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட ஹிஜ்ரத் வாஜிபான ஹிஜ்ரத் என்பதாக விரிவுரையாளர் எழுதியிருக்கிறார்கள். ஆக அன்பர்களே, ஹிஜ்ரத்தை பற்றிய மார்க்க அறிஞர்களுடைய கருத்தை நாம் பார்த்தோம். இவற்றிலே மிக முக்கியமானது, இஸ்லாம் இரண்டு சொல்லாடல்களை அடிக்கடி உபயோகிக்கும். ஒன்று ஹிஜ்ரா, மற்றொன்று ஜிஹாத். ஜிஹாத் என்ற சொல்லாடலுக்கு மிகச் சரியான அர்த்தம் என்னவென்றால் போராட்ட குணம். ஒரு மனிதன் தன் தவறான குணங்களுடன் போராடி வெல்ல வேண்டும். ஒரு மனிதன் தன்னுடைய தவறான சூழ்நிலைகளுடன் போராடி வெல்ல வேண்டும். ஒரு மனிதன் தன்னுடைய தவறான நட்புகளுடன் போராடி வெல்ல வேண்டும். இதை ஜிஹாத் என்று சொல்வார்கள். அதற்கடுத்து அப்படிப்பட்ட களம் ஒரு மனிதனால் தன்னை மாற்றிக்கொள்ள முடியாத நிலையிலே இருந்தால் அந்த களத்தை விட்டு வேறு இருப்பிடங்களுக்கு செல்வதற்கு பேர் ஹிஜ்ரா. ஆக ஒரு மனிதன் தன் வாழ்வை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் இந்த போராட்ட குணமும் ஹிஜ்ரத்தும் இருக்க வேண்டும். இருந்தால் அவனுடைய வாழ்வு சிறப்பு பெறும். இந்த அடிப்படையிலே தான் ஒவ்வொரு வருடமும் இஸ்லாமிய புது வருட பிறப்பின் பொழுது நாம் ஹிஜ்ராவை நினைவு கொள்கின்றோம். தன் வாழ்விலே மாற்ற வேண்டிய விஷயங்களை மாற்றுவதற்கும் சிந்தனைகளை சீர்படுத்துவதற்கும் தான் ஹிஜ்ரா நம்மை எதிர்கொள்கின்றது. இந்த ஹிஜ்ரத்தினுடைய அமல்களாக வருடத்தின் இறுதியிலே நாம் துஆ ஓதுகின்றோம். பிறகு மக்ரிபு தொழுகைக்கு பிறகு வருடத்தின் ஆரம்பத்தின் துஆவை ஓதுகின்றோம். இந்த இரண்டு துஆக்களினுடைய கருத்தை நாம் சற்று ஊன்றி பார்க்க வேண்டும். புது வருடத்தின் ஆரம்பத்திலே நாம் மூன்று விஷயங்களை அல்லாஹ்விடம் நாம் கேட்கின்றோம். முதலாவது, அல்லாஹ்விடத்திலே ஒரு பாதுகாப்பை கேட்கின்றோம். இரண்டாவது, அல்லாஹ்விடத்திலே ஒரு ஒத்துழைப்பை கேட்கின்றோம். மூன்றாவது, அல்லாஹ்விடத்திலே நம்முடைய வாழ்வை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவதற்காக அல்லாஹ்விடத்திலே உதவி கேட்கின்றோம். ஆக அல்லாஹ்விடத்திலே ஒரு ஒத்துழைப்பு கேட்கின்றோம், அல்லாஹ்விடத்திலே ஒரு பாதுகாப்பு கேட்கின்றோம். அதே போல நம் வாழ்வை கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வருவதற்காக அல்லாஹ்விடத்திலே உதவி கேட்கின்றோம். இம்மூன்றை தான் துஆ அவ்வல் தாஹுனிலே நாம் ஓதுகின்றோம். அந்த துஆவின் ஆரம்பத்திலே நாம் கேட்கின்றோம், அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுகல் இஸ்மத ஃபீஹி மினஷ் ஷைத்தானி வ அவுலியாஇஹி வ ஜுனூதிஹி. யா அல்லாஹ், இந்த புது வருடத்திலே உன்னிடத்திலே இஸ்மத்தை நான் கேட்கின்றேன், அதாவது பாதுகாப்பை கேட்கின்றேன். மினஷ் ஷைத்தானி, ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு கேட்கின்றேன். வ அவுலியாஇஹி, ஷைத்தானுடைய நண்பர்களை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். வ ஜுனூதிஹி, ஷைத்தானுடைய படைகளை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். இந்த மூன்று பேர்களும் மனிதனுடைய வாழ்விலே வழிகேட்டின் பக்கம் இழுத்துச் செல்வதற்கானவர்கள். முதலாவது ஷைத்தான், இரண்டாமவன் ஷைத்தானுடைய நண்பன். அல் குர்ஆனின் அர்த்தத்திற்கேற்ப ஷைத்தானுடைய நண்பர்களாக ஜின்களிலும் இருப்பார்கள், மனிதர்களிலும் இருப்பார்கள். ஷைத்தானுடைய நண்பர்களாக நம் வாழ்விலும் நண்பர்களாக சில நேரங்களிலே கடந்து செல்ல நேரிடலாம், சில நேரங்களிலே சக மனிதர்களாக இருக்கலாம். இப்படிப்பட்டவர்களும் ஷைத்தானுடைய கூட்டாளிகளாக இருந்து நம் வாழ்வின் சில நேரங்களிலே வழி தவற வாய்ப்பு ஏற்பட்டு விடலாம். ஆகவே அல்லாஹ்விடத்திலே நாம் துஆ கேட்கின்றோம், யா அல்லாஹ், இவர்களை விட்டு எனக்கு பாதுகாப்பு கொடுப்பாயாக, வரக்கூடிய இந்த வருடத்திலே எனக்கு பாதுகாப்பு கொடுப்பாயாக. அதே போல அந்த துஆவிலே அல்லாஹ்விடத்திலே ஒரு உதவியை கேட்கின்றோம். வல் அவுன அலா ஹாதிஹி நஃப்ஸில் அம்மாரதி பிஸ்ஸூ. யா அல்லாஹ், வரக்கூடிய இந்த வருடத்திலே எனக்கு ஒரு ஒத்துழைப்பை கொடு, ஒரு உதவியை செய். எப்படிப்பட்ட உதவி? என்னுடைய நஃப்ஸே அம்மாரா, எப்பொழுதும் தவறான விஷயங்களை செய்ய சொல்லிக் கொண்டே இருக்கக்கூடிய என்னுடைய மனோ இச்சையின் மீது கட்டுப்பாடுடன் வாழ்வதற்கான ஒரு ஒத்துழைப்பையும் ஒரு சக்தியையும் எனக்கு கொடு என்று துஆ கேட்கின்றோம். அதே போல மூன்றாவது ஒரு விஷயத்தை அல்லாஹ்விடம் நாம் கேட்கின்றோம். வல் இஷ்திகால பிமா யுகர்ரிபுனா இலைக ஸுல்ஃபா. வரக்கூடிய இந்த வருடத்திலே ரஹ்மானே யா அல்லாஹ், என் நேரங்களை நலவான விஷயங்களில் மட்டுமே செலவழிக்கக்கூடிய வாய்ப்பை அமைத்து தா என்று நாம் கேட்கின்றோம். நம் நேரங்களை சரியான முறையிலே உபயோகிப்பது அந்தந்த நேரங்களிலே நம் மனோநிலையை பொறுத்து இருக்கின்றது. சில நேரங்களிலே மனோநிலை அமல்களில் ஆர்வம் இருந்தால் அமல்கள் செய்ய வைக்கும். சில நேரங்களிலே மனோநிலை சற்று விளையாட்டுத்தனமாகவும் நேரம் வீணடிப்பதற்குரிய மனோபாங்கும் இருந்தால் அந்த நேரத்திலே அமல்களை விட்டு தூரமாகி சில நேரங்களிலே தவறான விஷயங்களில் கூட நேரங்கள் செலவாவதற்கு வாய்ப்பிருக்கின்றது. ஆக அப்படிப்பட்ட நிலைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காப்பாற்றி நம் நேரங்கள் அனைத்தையும் அல்லாஹுக்கு பிரியமான விடயங்களிலே செலவழிப்பதற்கு ரஹ்மானே எனக்கு அருள் புரிவாயாக என்று துஆ கேட்கின்றோம். ஆக இதைத்தான் துஆ அவ்வல் தாஹுன் என்று வருடத்தின் ஆரம்பத்திலே துஆ செய்கின்றோம். அதே போல சென்ற வருடத்தினுடைய இறுதியிலே, அதாவது மக்ரிபுக்கு முன்பதாக ஓதக்கூடிய அந்த துஆ ஆஹிர் தாஹூனிலே நாம் என்ன கேட்கின்றோம்? யா அல்லாஹ், கடந்த இந்த வருடம் முழுக்க நீ என்னை செய்யக்கூடாது என்று சொல்லியிருந்த எத்தனையோ விஷயங்களை நான் செய்து விட்டேன். வலம் அத்துப், அப்படி செய்துவிட்டு தௌபாவும் செய்யவில்லை. வலம் தருல்லா, அதே போல என்னுடைய அந்த செயல்பாடுகளின் மீது நீ அதிருப்தி கொண்டிருக்கின்றாய். அப்படிப்பட்ட அந்த பாவங்களை மன்னித்தருள்வாயாக. வஹலும்த அலா பஅத குத்ரதிக, நான் அந்த பாவங்களை செய்யும் பொழுது என் மீது நீ கோபம் கொண்டு எனக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய சக்தி பெற்றவன் நீ. ஆனாலும் வஹலும்த, என்னுடைய விஷயத்திலே நீ பொறுத்து கொண்டாய், தௌபா செய்வதற்கும் வாய்ப்பு கொடுத்தாய். ஆனாலும் நான் இந்த வருடம் முழுக்க தௌபா செய்யவில்லை. பஅத ஜுர்அதி அலா மஅசியதி, உனக்கு மாறு செய்வதிலேயே என் காலத்தை கழித்து விட்டேன். இப்பொழுது உன்னிடத்திலே தௌபா செய்கின்றேன். யா அல்லாஹ், என் பாவத்தை மன்னிப்பாயாக என்ற துஆவையும் நாம் வருட கடைசியின் துஆவிலே நாம் கேட்கின்றோம். அதே போல யா அல்லாஹ், இந்த வருடம் முழுக்க நான் செய்த நல்ல அமல்கள், இந்த நல்ல அமல்களிலே நான் செய்து விட்டேன், ஆனால் சில நேரங்களிலே அதிலே இஹ்லாஸ் என்ற மன தூய்மை இல்லாமல் செய்திருக்கலாம். அப்படிப்பட்ட அமல்களின் மீது நீ அதிருப்தி அடைந்திருக்கலாம். ஆனாலும் ரஹ்மானே, அந்த அமல்களை என் குறைகளை மன்னித்து ஏற்றுக்கொள்வாயாக. அந்த அமல்களுக்கு நீ என்ன வாக்குறுதி கொடுத்திருக்கின்றாயோ அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி தருவாயாக என்று நாம் துஆ செய்கின்றோம். இந்த துஆவை கேட்டு இறுதியாக முக்கியமாக ஒரு வார்த்தை அல்லாஹ்விடம் நாம் சொல்கின்றோம். யா தல் ஜலாலி வல் இக்ராம் அன்த தகப்பலஹு மின்னி, நான் கேட்ட இந்த துஆக்களை நீ கபூல் செய்து கொள்வாயாக. வலா தக்தஅ ரஜாஇ மின்க யா அல்லாஹ், உன் மீது நான் வைத்திருக்கக்கூடிய ஆதரவை, அந்த நம்பிக்கையில் ரஹ்மானே பின்தங்கக்கூடியவர்களாக என்னை ஆக்கிவிடாதே என்று நாம் துஆ செய்கின்றோம். ஆக இந்த புது வருடத்தின் ஆரம்பத்திலும் சென்ற வருடத்தின் கடைசியிலும் ஓதக்கூடிய இந்த துஆக்களை நாம் அந்த தினங்களிலே நம்முடைய பள்ளிவாசல்களிலோ அல்லது நம்முடைய வீடுகளிலோ ஜமாஅத்தாக கூட்டாக அமர்ந்து, அல்லது வீடுகளிலே இருந்தால் நம் பிள்ளைகளையும் மனைவியையும் குடும்பத்தார்களையும் ஒன்றாக அமர்த்தி வைத்து அந்த துஆவை செய்ய வேண்டும். ஏனென்றால் வருட கடைசியின் துஆ ஒரு தௌபா, வருட ஆரம்பத்தின் துஆ வரக்கூடிய வருடத்தினுடைய சிறப்பான வாழ்க்கைக்கான ரஹ்மத்தான வாழ்க்கைக்கான துஆ. ஆக இரண்டையும் கேட்பது இந்த வருடத்தை ரப்புல் ஆலமீன் சிறந்த முறையிலே நம் வாழ்வின் ஒரு முக்கியமான திருப்பு முனையாக ஆக்கி வைப்பான் என்ற எதிர்பார்ப்பிலே ரஹ்மான் அந்த வருடத்தை சிறப்பாக ஆக்கி வைக்க வேண்டும். அந்த அடிப்படையிலே இந்த அமல்களை நாம் வருட இறுதியிலும் வருட ஆரம்பத்திலும் செய்ய வேண்டிய துஆக்களை நாம் ஓதிக்கொள்ள வேண்டும். ஆக துஆ ஆஹிர் தாஹுன் என்று சொல்லப்படக்கூடிய வருட முடிவின் துஆ. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், والصلاة والسلام على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه أجمعين. اللهم ما عملت في هذه السنة مما نهيتني عنه فلم أتب منه ولم ترضه ولم تنسه، وحلمت علي بعد قدرتك على عقوبتي ودعوتني إلى التوبة بعد جرأتي على معصيتك، فإني أستغفرك فاغفر لي وما عملت فيها مما ترضاه ووعدتني عليه الثواب، فاسألك اللهم يا كريم يا ذا الجلال والإكرام أن تتقبله مني ولا تقطع رجائي منك يا كريم. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். துஆ அவ்வல் தாஹுன், வருடத்தின் ஆரம்பத்திலே ஓதப்படக்கூடிய துஆ. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் والصلاة والسلام على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه أجمعين. اللهم أنت الأبدي القديم الأول، وعلى فضلك العظيم وجودك المعول، وهذا عام جديد قد أقبل علينا، نسألك العصمة فيه من الشيطان وأوليائه وجنوده، والعون على هذه النفس الأمارة بالسوء، والاشتغال بما يقربنا إليك زلفى، يا ذا الجلال والإكرام يا أرحم الراحمين. وصلى الله على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وسلم، والحمد لله رب العالمين. அன்பான நேயர்களே, இறுதியாக தங்கள் அனைவருக்கும் இந்த இஸ்லாமிய புத்தாண்டின் வாழ்த்துக்களையும், இப்புத்தாண்டு வாழ்வில் சிறப்பான அதிசயங்களை நிகழ்த்த வேண்டும். ரஹ்மான் ரஹ்மத் மிகுந்த வருடமாக இவ்வருடத்தை ஆக்கி அருள வேண்டும். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
நேர்களே, இதுவரை Moulana Alhafiz Ustaz Mohamed Hasan As-Sodaqi அவர்கள் வழங்கிய மஆல் ஹிஜ்ரா சிறப்பு நிகழ்ச்சி கேட்டீர்கள். மஆல் ஹிஜ்ரா சிறப்பு நிகழ்ச்சிகள். நேர்களே, நாளை காலை மணி 6:03க்கு ஹிஜ்ரத் என்ற தலைப்பில் சிறப்பு தீன்சுவை கானங்கள் மற்றும் மாலை மணி 4:30க்கு நாடோடி என்ற தலைப்பில் சிறப்பு நாடகம் ஆகிய மஆல் ஹிஜ்ரா சிறப்பு நிகழ்ச்சிகள் ஒளியேறவுள்ளன. செவியேற்க தவறாதீர்கள்.
இடம்பெற்றது